மதிய சாப்பாட்டுக்கு கசப்பே இல்லாத murungaikeerai kulambu ஒரு முறை செஞ்சீங்கன்னா எப்போவுமே இதே மாதிரி தான் செய்வீங்கங்க. ஏன்னா இந்த குழம்பு கசப்பே இல்லாத ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. குழம்பு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ murungaikeerai kulambu செய்கிறதுக்கு ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு இல்லை மண் சட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு ஜீரகம், ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. பொரிஞ்சு வர்றதுக்குள்ளே நம்ம இப்போ சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், அடுத்து கருவேப்பிலை, காரத்துக்கேற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கப்பு இளங்கீரையை எடுத்துக்கோங்க. murungaikeerai யை எடுத்துட்டு நல்லா கெ அந்த மாதிரி வணக்கி விடுங்க. சப்போஸ் வணக்கி விடுறப்ப உங்களுக்கு அங்கே இங்கே தெரிக்குதுன்னா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் வணக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த murungaikeerai kulambu குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க நெய் போட்டு கொடுக்குறப்ப. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு முப்பது செகண்ட் மட்டும் விடுங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதை ஒரு கிளறு கிளறுனீங்கன்னா எங்கேயுமே தெரிக்காதுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். murungaikeerai யில் அதிகமான இரும்பு சத்து இருக்கிறனால வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க, கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேகிற அளவுக்கு மூடி போட்டு மூடி வைங்க. கீரை நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வயிறுலாம் வலிக்காது இருக்கும். நல்லா கீரை ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். நான் மூடி போடாமே வேக வச்சுட்டேன். மூடி போட்டால் கருத்து போயிடுது, அதனால. இப்போ கீரை நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் குட்டி ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக போடுறதுனால மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நல்லா கலந்து விடுங்க. இது வீட்லேயே நான் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான். நீங்கள் உங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இல்லை சாம்பார் தூள் போடுறதுனால போட்டுக்கலாம், கடையில் வாங்கினது. இப்போ இதோட பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாசிப்பருப்பை நான் முன்னாடியே சேர்த்துட்டேன், அந்த கிளிப்பிங் எடுக்காத விட்டுட்டேன். நல்லா குழைவாக வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க, காரமும் சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மிளகாய்த்தூள் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற பச்சை வாசனை போயிடுச்சுனாவே குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கிறப்பே மூடி போட்டு வைங்க. பருப்பு சேர்த்துனதுக்கப்புறம் மூடி போட்டு வைக்கலாம், அதனால ஒரு தப்பு இல்லைங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருமையான murungaikeerai kulambu ரெடி ஆயிருங்க. இப்படி தான் நீங்கள் செய்வீங்களா, இல்லை இதில் ஏதாவது சேஞ்சஸ் செய்வீங்களான்னு கண்டிப்பாக சொல்லிடுங்க. விருப்பப்பட்டால் ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேகிறப்பைக்கு தக்காளி சேர்த்துருக்கேன், அதனால இன்றைக்கி கீரை கொ குழம்புக்குள்ளே சேர்த்தலை. murungaikeerai kulambu யாரெல்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சுடு சாப்பாட்டோட அருமையான murungaikeerai kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நாளைக்கு ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.